மலையடிவாரத்தில் உள்ள கூமாப்பட்டி கிராமம் இணையத்தில் ட்ரெண்டாகி வரும் நிலையில் அதன் உண்மை நிலை என்ன என்பதை விளக்குகிறது இந்த தொகுப்பு.
எங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய டப்ரேஷனா இருந்தாலும் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வாங்க. ஐயோ எங்க தனி ஐலாண்டுங்க.
விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிதான் கூமாப்பட்டி. தனது கண்களுக்கு இமயமலையாகவும் காஷ்மீராகவும் தனித்தீவாகவும் தெரிந்த கூமாப்பட்டியை உலகிற்கே அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற ஆசையில் இளைஞர் ஒருவர் ரீல்ஸ் வெளியிட அதை பார்த்து உணர்ச்சி கொந்தளிப்பில் பல இளைஞர்கள் கூமாப்பட்டி நோக்கி படையெடுத்தனர்.
கூமாப்பட்டி வரும்போது என் பேரை சொல்லுங்க, கூமாப்பட்டி மக்களை உங்களை அன்புடன் வரவேற்பாங்க. ஏன்னா கூமாப்பட்டி நாங்க தான், நாங்க தான் கூமாப்பட்டி. இங்க இங்க வருங்க, பெங்களூரு, திருச்சி, நாமக்கல், மதுரை எங்கெங்க தேடி வந்திருக்காங்க. ஆனா அவங்களே தேடி வந்து இன்னைக்கு சும்மா வெறுங்கையில போறாங்க. என்ன ப்ரோ கூமாப்பட்டி ஐலாண்டுக்கு வந்தோம் பூட்டிட்டாங்க அப்படின்னு.
ஆசை ஆசையாய் கூமாப்பட்டி தனித்தீவு சென்று பார்த்தபோது சரியான சாலை வசதி இல்லாமல், கழிவறை வசதி இல்லாமல் தூர்ந்து போன ஒரு பூங்கா மட்டும்தான் அங்கு காட்சி தந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையும் அங்கிருக்கும் பிளவக்கல் பெரியாறு அணையும் கண்களுக்கு குளிர்ச்சியான விருந்தாக அமைந்தாலும் அதுவும் பராமரிப்பில் இல்லையென ரீல்ஸ் வெளியிட்ட இளைஞரே தன் மனக்குமுறலை வெளிப்படுத்தியுள்ளார்.
அஞ்சு வருஷமா முடங்கி இருக்கு. இன்னைக்கு தமிழக அரசாங்கம் வந்து கோடி நிதி ஒதுக்கி இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு மாசம் ஆச்சு. போய் பாருங்க, எந்த ஒரு மேம்பாட்டு என்ன நடக்கும், பிளவக்கல் டேம்ல என்ன நடக்கு ஏது நடக்கு நீங்களே பாருங்க. தமிழகத்துல இருக்கிற பத்திரிகையாளர், அரசு அதிகாரிகள் வந்து பிளவக்கல் டேம் எப்படி இருக்குது களப்பணி பண்ணி பாருங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க. தமிழக அரசாங்கம் பத்து கோடி கொடுத்துருக்காங்க, அதை புதுப்பிச்சிருக்காங்களா இல்ல என்ன நடவடிக்கை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நீங்களே பாருங்க.
கூமாப்பட்டி பொருளாதார அளவில் பின்தங்கியுள்ள நிலையில் எந்த மேம்பாடும் அடையவில்லை எனவும் ஆதங்கம் தெரிவித்துள்ள அவர், கூமாப்பட்டிக்கு இணையவாசிகள் அளித்த வரவேற்பை சற்றும் எதிர்பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
தமிழகத்திலிருந்து படையெடுத்து வராங்க கூமாப்பட்டிக்கு. அப்படிப்பட்ட கூமாப்பட்டி அஞ்சு வருஷம் பிளவக்கல் முடங்கி இருக்கு. ஒரு பக்கம் என்னன்னா குளிக்கிறதுக்கு ஒரு பக்கம் திறந்துருச்சு. இன்னைக்கு காலையில என்னன்னா மூடிட்டாங்க. கூமாப்பட்டி உலகத்துக்கே பிரபலமாக்கிட்டு இருக்க தருணத்துல இன்னைக்கு காலையில குளிக்கிறதுக்கு ஒரு பகுதி மூடிட்டாங்க. என்னன்னு எனக்கே தெரியல.
கூமாப்பட்டிக்கு படையெடுத்த பாதி இளைஞர்களின் கனவே அங்கிருக்கும் அணையில் குளித்து தங்கள் டிப்ரெஷனை போக்கிக் கொள்வதுதான். ஆனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக அங்கு குளிப்பதற்கு அனுமதி இல்லை என்கிறார் ரீல்ஸ் வெளியிட்ட இளைஞர்.
உலகத்திலே நீ நம்ம என்ன நினைக்கிறோம், பெரும்பாலும் எங்க போறோம், குற்றாலம் ஊட்டி தானே போறோம். அதுக்கு நிகர அந்த கூமாப்பட்டி இருக்கு. இவ்வளவு சுற்றுலாத்தலத்துக்கு அத்தனை தகுதியும் தரமாயமா இருக்கும்போது நம்ம எதுக்கு இந்த ஊரை இது பண்ணாலும் ட்ரெண்டாம இருக்கும்.
சுற்றுலாத்தலமா இருக்கிற தகுதி இருக்குங்க கூமாப்பட்டிக்கு. புல கூமாப்பட்டி, பிளவக்கல் டேம்பு, கோவிலாறு டேம்பு எல்லாமே வந்து சுற்றுலாத்தலமா அறிவிக்கணும். அதுக்கு தேவையான நிதி ஒதுக்கி சுற்றுலா பயணிகளுக்கு இருப்பிட வசதி, நீர் வசதி, தண்ணி வசதி எல்லாம் கொண்டு வரணுங்க. தனிப்பட்ட விருப்பங்க. ஏன் ஊர் வந்து என்னோட அடையாளம்.
அணையை முறையாக பராமரித்து சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என்பதே இணையவாசிகளின் எதிர்பார்ப்பாக உள்ளது.